PSS Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எழுதிய சிவகாமியின் சபதத்தில் மூன்றாவது பாகத்தில் வரக்கூடிய ஆறாவது அத்தியாயத்தை பார்க்கலாங்க. தலைப்பு பிக்ஷுவின் செய்தி. சக்கரவர்த்தியின் கட்டளையை கேட்டதும் கூடாரத்திலிருந்த பலர் உடனே வெளியேறினார்கள். ஒற்றர் தலைவனும் இன்னும் சிலரும் வெளியேறுவதற்கு தயங்கிய போது புலிகேசி அவர்களை கோபத்துடன் பார்த்து, போங்கள் என்று கர்ஜனை செய்யவே அவர்களும் போய்விட்டார்கள். தனித்து நின்ற குண்டோதரனை பார்த்து புலிகேசி சாந்தமான குரலில், அப்பா, நீ யார்? யாரிடமிருந்து வந்தாய்? அந்தரங்க செய்தி ஏதேனும் கொண்டு வந்திருக்கிறாயா என்று கேட்டான். ஆம் மகாபிரபு, பிக்ஷுவிடமிருந்துதான் வந்தேன், செய்தி கொண்டு வந்திருக்கிறேன் என்றான் குண்டோதரன். அப்படியா, என்ன செய்தி கொண்டு வந்தாய் என்று பரபரப்புடன் சொல்லிக்கொண்டே புலிகேசி சிம்மாசனத்திலிருந்து துள்ளி குதித்து எழுந்தான். சீக்கிரம் சொல்லு, பிக்ஷு எங்கே இருக்கிறார்? சௌக்கியமா இருக்கிறாரா? ஏன் இத்தனை நாளாக செய்தி ஒன்றும் அனுப்பவில்லை? உன்னிடம் என்ன சொல்லி அனுப்பினார் என்று புலிகேசி சரமாரியாய் கேள்விகளை அடுக்கினான். குண்டோதரனுடைய கண்களில் திடீரென்று கண்ணீர் பெருகிற்று. விம்முகின்ற குரலில், சத்யாச்ரேயா, என் குருநாதர் காஞ்சியில் பாசாண்டி பல்லவனுடைய சிறையில் இருக்கிறார் என்றதும் புலிகேசி, ஆஹா, நான் உயிரோடு இருக்கும்போது பிக்ஷு சிறையில் இருப்பதா? என்ன அவமானம்! காவி துணி அணிந்த பிக்ஷுவை சிறையில் இடும் அளவுக்கு மகேந்திர பல்லவன் அவ்வளவு நீசனாகிவிட்டானா என்று சீறினான். பிறகு, எல்லாவற்றையும் விவரமாக சொல்லு. பிக்ஷு எப்படி சிறைப்பட்டார்? நீ எப்போது அவரை பார்த்தாய்? என்ன செய்தி சொல்லி அனுப்பினார் என்று கேட்டான். குண்டோதரன் சொன்னான், 7 நாளைக்கு முன்பு சென்ற வெள்ளிக்கிழமை அன்று அவரை பார்த்தேன். மத துரோகியும் குரு துரோகியும் பாசாண்டியுமான மகேந்திர பல்லவன் தனது ராஜ்யத்தில் உள்ள புத்த பிக்ஷுக்களை எல்லாம் பிடித்து அடைத்து வைத்திருக்கும் சுரங்க மண்டபத்துக்குள்ளே பிக்ஷுவை பார்த்தேன். மன்னர் மன்னா, முதலில் புத்த பிக்ஷு சொல்லி அனுப்பிய செய்தியை தங்களிடம் சொல்லிவிடுகிறேன். அதுவரையில் இந்த பாழும் உயிருக்கு எதுவும் வந்துவிடக்கூடாதே என்று எவ்வளவோ கவலைப்பட்டு கொண்டிருந்தேன். ஆஹா, சென்ற 7 நாட்களில் இந்த ஏழைக்கு எவ்வளவு ஆபத்துக்கள் வந்தன. என் குருநாதருடைய செய்தியை தங்களிடம் சொல்லிவிட்டேனே ஆனால் அப்புறம் இந்த அற்ப உயிருக்கு என்ன நேர்ந்தாலும் கவலைப்பட மாட்டேன். தங்களை எப்படியாவது நேருக்கு நேர் தரிசித்து விட வேண்டும் என்று என்னவெல்லாமோ யுக்தி செய்தேன். தங்களை தரிசிக்க வேறு விதமாய் முடியாதென்று எண்ணி காஞ்சியிலிருந்து வந்த நமது வீரர்களிடம் வேண்டுமென்றே அகப்பட்டு கொண்டேன். பிரபு, பிக்ஷு தங்களிடம் சொல்லும்படியாக முக்கியமாக 4 செய்திகளை சொல்லியிருக்கிறார். அவற்றை கேளுங்கள்.
இத்தகைய பூர்வ பீடிகையுடன் குண்டோதரன் புத்த பிக்ஷுவின் 4 செய்திகளையும் வரிசை கிரமமாக சொல்லத் தொடங்கினான். முதலாவது செய்தி, மதுரை பாண்டியனை நம்ப வேண்டாம் என்பது. அந்த ஜெயந்தவர்ம பாண்டியன் தான் பிக்ஷுவை மதுரையில் சிறைப்பிடித்து வைத்திருந்தவன். அச்சமயம் மகேந்திர பல்லவனுக்கும் ஜெயந்தவர்மனுக்கும் ஏதேதோ அந்தரங்க ஓலை போக்குவரவு நடந்தது. அவர்கள் 2 பேரும் சேர்ந்து ஏதோ துரோகமாக சூழ்ச்சி செய்திருக்க வேண்டும் என்று பிக்ஷு கருதுகிறபடியால் பாண்டியனிடம் சர்வ ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டியது. அவனை முழுவதும் நம்பி எந்த காரியத்திலும் இறங்கிவிடக்கூடாது. இரண்டாவது செய்தி, கங்க நாட்டு துர்விநீதன் பிக்ஷுவை மகேந்திர பல்லவனுக்கு காட்டி கொடுத்து காஞ்சியில் அவர் சிறைப்படுமாறு செய்தவன். புலிகேசியின் கண்ணில் மண்ணை தூவுவதற்காக பல்லவனுடன் சண்டை போடுவது போல் போட்டுவிட்டு சைனியத்தோடு ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறான். புலிகேசி வாதாபிக்கு திரும்பி போக முடியாதபடி செய்துவிட்டால் தன்னுடைய மருமகன் விஷ்ணுவர்த்தனன் சளுக்க ராஜ்யத்தின் ஏக சக்கராதிபதியாகி விடுவான் என்று கங்க நாட்டான் அந்தரங்க ஆசை கொண்டிருக்கிறான். சமயம் நேர்ந்தால் துரோகி துர்விநீதனுக்கு தக்க தண்டனை விதிக்க வேண்டும். மூன்றாவது முக்கியமான விஷயம் பிக்ஷு தெரிவிக்க சொன்னது என்னவென்றால், மகேந்திர பல்லவன் ஹர்ஷவர்த்தன சக்கரவர்த்திக்கு ஏதோ இல்லாததும் பொல்லாததும் எழுதி ஓலை அனுப்பியிருப்பதாக தெரிய வருகிறது. அதை பற்றிய உண்மையை தீர விசாரித்து உசிதப்படி செய்ய வேண்டும். மகேந்திர பல்லவன் குறைந்தது இன்னும் ஒரு வருஷத்துக்கு கோட்டைக்குள்ளேயே கஷ்டமில்லாமல் இருக்க முடியும். அவ்வளவு உணவுப் பொருள் சேகரித்து வைத்திருக்கிறான். இந்த நிலைமையில் காஞ்சி முற்றுகை மேலும் நீடித்து கொண்டிருப்பது உசிதமா அல்லது மீண்டும் ஒரு தடவை கோட்டையை கைப்பற்ற முயல்வது நல்லதா என்று யோசித்து தீர்மானிக்க வேண்டும். நாலாவது, எல்லாவற்றிலும் முக்கியமாக புத்த பிக்ஷு சொல்லி அனுப்பிய விஷயம் இது. உத்தராபதத்து சக்கரவர்த்தி ஹர்ஷவர்தனர் சிற்பங்கள், சித்திரங்கள் முதலிய கலைகளில் அதிக பற்றுள்ளவர். தென் பல்லவ ராஜ்யத்தில் அநேக இடங்களில் சிற்ப சித்திர கலை மண்டபங்கள் இருக்கின்றன. மாமல்லபுரத்தில் மகேந்திர பல்லவன் ஹர்ஷவர்தனரை அழைத்து காட்டுவதற்காகவே அற்புத சிற்ப வேலைகளை செய்திருக்கிறான். இந்த சிற்ப வேலைகளுக்கு ஏதாவது சளுக்க வீரர்களால் கெடுதல் நேர்ந்ததாக தெரிந்தால் அதை மகேந்திர பல்லவன் தனக்கு சாதகமாக உபயோகப்படுத்திக் கொள்வான். ஹர்ஷவர்தனருடைய விரோதத்துக்கு சளுக்கர் குலம் ஆளாக வேண்டி நேரும். ஆகையால் பல்லவ நாட்டு சிற்பங்களுக்கோ சிற்பிகளுக்கோ சளுக்க வீரர்களால் எவ்வித கெடுதலும் நேராதபடி பார்த்து கொள்ள வேண்டும். மேற்கூறிய 4 செய்திகளையும் தட்டு தடுமாறி சொல்லிவிட்டு, என் குருநாதருக்கு நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றி விட்டேன். இனிமேல் என் உயிரை பற்றி கொஞ்சமும் கவலை இல்லை என்று கூறி குண்டோதரன் விம்மி அழத் தொடங்கினான். அடே, நீ என்னத்திற்காக அழுகிறாய் என்று புலிகேசி கேட்டபோது குண்டோதரன், ஐயா, சளுக்கர் சைனியம் என்றைக்கு காஞ்சி கோட்டை மதிலை தாண்டி உள்ளே பிரவேசிக்கிறதோ அன்றைக்கே சிறைப்பட்டிருக்கும் புத்த பிக்ஷுக்கள் எல்லோரையும் கழுவில் ஏற்றி விடுவதாக மகேந்திர பல்லவன் சொல்லியிருக்கிறானாம். இதை தங்களிடம் சொல்ல வேண்டாம் என்று பிக்ஷு சொன்னார். ஆனாலும் தங்களிடம் சொல்லாமல் இருக்க என் மனம் கேட்கவில்லை. என் குருநாதர் நான் பிறந்து வளர்ந்த காஞ்சி மாநகரின் நாச்சந்தியில் கழுவில் ஏற்றப்பட்டு காக்கை கழுகுகளால் கொத்தப்படுவார் என்பதை நினைக்கும் போது எனக்கு தாங்க முடியாமல் அழுகை வருகிறது என்றான். சற்று நேரம் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்துவிட்டு புலிகேசி குண்டோதரனை பார்த்து, நீ எப்படி பிக்ஷுவை சந்தித்தாய்? எப்படி கோட்டைக்கு வெளியே வந்தாய் என்று கேட்க குண்டோதரன் திருப்திகரமான மறுமொழி அளித்தான். பிக்ஷுவின் யோசனைப்படி தான் பல்லவ ஒற்றர் படையில் சேர்ந்திருப்பதாகவும் அதனால் காஞ்சி காராகிரகத்தில் அடைக்கப்பட்டிருக்கும் புத்த பிக்ஷுக்களுடன் பேசி துப்பு அறிவதற்காக தன்னை நியமித்திருப்பதாகவும் அதிர்ஷ்டவசமாக பாண்டியனுக்கு ஓலை கொண்டு வரும் வேலை தனக்கு கிடைத்தது என்றும் கோட்டைக்கு வெளியே வருவதற்கு ரகசிய சுரங்க வழி இருக்கிறது என்றும் அந்த வழியாக தான் வந்ததாகவும் பாண்டியனிடம் ஓலையை சேர்ப்பிக்கும் எண்ணமே தனக்கு கிடையாது என்றும் கூறினான். அதன்மேல் புலிகேசி திரும்ப பிக்ஷுவிடம் போய் செய்தி சொல்ல உன்னால் முடியுமா என்று கேட்டான். பிரபு, திரும்பச் செல்வது என் உயிருக்கு அபாயம். இருந்தாலும் இந்த உயிரை பற்றி இனிமேல் எனக்கு என்ன கவலை? தாங்கள் போகச் சொன்னால் போகிறேன் என்றான் குண்டோதரன். ஆமப்பா, நீ கட்டாயம் திரும்பி போக வேண்டும். போய் பிக்ஷுவிடம் இன்னும் 10 நாளைக்குள் காஞ்சி மாநகரில் அவரை நானே நேரில் சந்திப்பதாக சொல்ல வேண்டும். எது நேர்ந்தாலும் என்ன கேள்விப்பட்டாலும் அவர் கொஞ்சமும் கலங்க வேண்டாம் என்றும் எல்லா விவரங்களையும் நேரில் சொல்லுவதாகவும் கூற வேண்டும். உன்னால் முடியுமா என்று புலிகேசி கேட்டான். பிக்ஷுவை 10 நாளில் நேரில் பார்க்க போவதாக புலிகேசி சொன்னவுடன் குண்டோதரனுக்கே உண்மையில் தூக்கி வாரி போட்டது. அவன் முகத்திலும் கண்களிலும் நாம் என்றும் கண்டிராத ஆச்சரியத்தின் அறிகுறி காணப்பட்டது. மேற்கூறிய சம்பாசனை நடந்த ஒரு வாரத்திற்கு பிறகு காஞ்சி மாநகரின் தெற்கு கோட்டை வாசலையும் மதிலையும் காவல் புரிந்த வீரர்கள் எல்லாம் குண்டோதரனைப் போலவே ஆச்சரிய கடலில் மூழ்கினார்கள். ஏனெனில் அந்த கோட்டை வாசலுக்கு எதிரே அகழிக்கு அக்கறையில் வராக கொடி பிடித்த தூதர்கள் இருவர் குதிரை மேல் நிராயுதபாணிகளாக வந்து நின்று தாங்கள் கொண்டு வந்திருந்த கொம்பை வாயிலே வைத்து பூம் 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 என்று ஊதினார்கள். அவர்களுடைய தோற்றமும் அந்த கொம்பின் முழக்கமும் அவர்கள் சமாதானத்தை நாடி வந்திருக்கும் புலிகேசியின் தூதர்கள் என்பதை எடுத்துக்காட்டின.
ஆஹா, இது என்ன விந்தை! வாதாபி சக்கரவர்த்தியா சமாதான தூது அனுப்பியிருக்கிறார்? இது கனவா நனவா என்று காஞ்சி கோட்டையை காவல் புரிந்த பல்லவ வீரர்கள் அளவில்லா வியப்பை அடைந்தார்கள். நம்ப முடியாத அந்த அதிசய செய்தியானது அதிசீக்கிரத்தில் மந்திராலோசனை மண்டபத்தில் இருந்த மகேந்திர பல்லவரை சென்றடைந்தது. இதோட 6வது அத்தியாயம் முடிஞ்சிருச்சுங்க. இனி அடுத்தடுத்த அத்தியாயங்கள்ல சந்திக்கலாம். அதுவரை நன்றி.